நம்ம நிர்வாக சீர்திருத்த குழுக்கள் பற்றி தான் பார்க்க போகிறது. ரொம்ப முக்கியமானது. நம்ம நாட்டில் வந்து நிர்வாக சீர்திருத்தத்துக்காக இது வரைக்கும் ரெண்டு நிர்வாக சீர்திருத்த குழுக்கள் வந்து அமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏஆர்சி, அதாவது நிர்வ அட்மி அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம் கமிஷன் சொல்லுவாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் போட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் மொரார்ஜி தேசாய் தலைமையில் ஃபர்ஸ்ட் கமிஷன் போட்டாங்க. அந் அந்த கமிஷனுக்கே வந்து அப்புறம் அனுமந்தையாவன் தலைமையிலையும் உருவாக்குனாங்க. இந்த குழு எல்லாமே வந்து ஒரு இருபது அறிக்கையை கொடுத்துச்சு. இந்த மொரார்ஜி தேசாய் தலைமையிலையும் அப்புறம் அனுமந்தையா தலைமையிலும் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் உருவாக்குனது. இருபது அறிக்கைகளை கொடுத்துச்சு. அதில் ஒரு அறிக்கை வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி மத்திய மாநில உறவுகளை பற்றி பரிந்துரையை வந்து கொடுத்திருந்தது. அதில் அந்த ஒரு அறிக்கை வந்து மத்திய மாநில உறவுகளை பற்றி கொடுத்தது. அடுத்து ரெண்டாவது நி- நிர்வாக சீர்திருத்த குழு அஹ் குழுக்கு வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல வீரப்ப மொய்லி தலைமையிலையும் அப்புறம் வி ராமச்சந்திரன் தலைவராக வந்து இதுக்கு இருந்தாங்க. வீரப்ப மொய்லி, வி ராமச்சந்திரன் தலைவராக இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல மொரார்ஜி தேசாயும் அனுமந்தையாவும் தலைமையில இருந்தாங்க. அதுல இருபது அறிக்கை கொடுத்தாங்க. இது வந்து ஏஆர்சி. நம்ம நாட்டில் இது வரைக்கும் வந்து ஆஹ் நிர்வாக சீர்திருத்தத்துக்காக ரெண்டு குழுக்கள் வந்து போட்டிருக்காங்க, ரெண்டு கமிஷன் போட்டிருக்காங்க. ஒன்று மொரார்ஜி தேசாய் அனுமந்தையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு, இன்னும் ரெண்டாயிரத்தி அஞ்சு வீரப்ப மொய்லி வி ராமச்சந்திரன்.